நார்மலாகவே முட்டையை வச்சு நம்ம ஏதாவது ரைஸ் பண்ணோம்னா சில பேர் சாப்பிடுவாங்க, சில பேர் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் வந்து ஃப்ரைட் ரைஸ்னால் கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. ஆனால் ஃப்ரைட் ரைஸ் மாதிரி பண்ணுறதுக்கு பதிலாக கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக அவிச்ச முட்டையை வச்சு இந்த மாதிரி கொஞ்சம் சிம்பிளாக அதே சமயம் ரொம்ப சீக்கிரமாகவும் இந்த மாதிரி ரெசிபி பண்ணி கொடுங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இது எப்படி பண்ணலான்றதுன்னு நம்ம ஃபுல் வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நல்ல ஒரு ஹீட்டான கடாயில் ஆயில் வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறமேலு ஒரு பிஞ்ச் அளவு வந்து சீரகம் வந்து சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பூண்டு ரெண்டு பூண்டு நல்லா தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமேலு வெங்காயம் வந்து ஒரு பெரிய வெங்காயம் இருந்தால் பாதி வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. சின்னதாக இருந்தால் ப சின்ன வெங்காயம் ஒரு வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு அது கூடவே வந்து ஒரு பச்சை மிளகா, காரத்துக்கு ஒரு பச்சை மிளகா ஆட் பண்ணாலே போதும். உங்களுக்கு அது அளவு அதிகமாக பண்ணுற மாதிரினா கொஞ்சம் காரம் அதிகமாக தேவைப்படுற மாதிரி இருந்ததுன்னா ஒரு பச்சை மிளகா நீங்கள் சேர்த்து கூட போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை வந்து நல்லா வந்து வதக்கிக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை வந்து சேர்த்துட்டு அது கூடவே வந்து உப்பு வந்து உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூட வந்து தனி மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் அளவு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. தனி மிளகாத்தூள் சேர்த்துட்டு அது கூடவே வந்து மஞ்சத்தூள் வந்து ஒரு பிஞ்ச் அளவு சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து கரம் மசாலா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துட்டு அது கூடவே வந்து கொத்தமல்லியும் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. கரம் மசாலாவை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துடாதீங்க, கொஞ்சம் டேஸ்ட் வேறு மாதிரி இருக்கும். அதனால் வந்து அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டாலே போதும். இப்போது சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் வந்து நல்லா வந்து அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. மசாலா கொஞ்சம் நல்லா வந்து மிக்ஸ் ஆனதுக்கப்புறமேலு ஒரு தக்காளி, சின்ன தக்காளி வந்து இந்த மாதிரி நல்லா நறுக்கிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு இதை வந்து நல்லா வந்து தக்காளி பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா தக்காளி வந்து நல்லா வந்து வெந்திருக்கும். வெந்துட்டு இந்த மாதிரி நல்லா வந்து இந்த மாதிரி ஸ்ட்ரக்சருக்கு வந்திருக்கும். இந்த டைமில் வந்து நம்ம முட்டையை வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். முட்டையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தேவையான அளவு முட்டை எடுத்துக்கோங்க. மூணு முட்டை இப்போ நம்ம எடுத்திருக்கோம். இதில் வந்து நல்லா வந்து அவிச்சு வச்சுக்கோங்க. அவிச்சு வச்சுட்டு இதை வந்து நல்லா வந்து துருவி எடுத்துக்கோங்க. நம்ம நார்மலாக முட்டையை உடச்சி ஊற்றுறதுக்கும் அதே சமயம் இந்த மாதிரி துருவி நம்ம ஆட் பண்ணி சே சேர்த்து சாப்பிட்றதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதனால் வந்து இந்த மாதிரி ஒரு வாட்டி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாத்தையும் நம்ம வந்து முட்டையை எல்லாத்தையும் நம்ம துருவி வச்சாச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த மசாலாவில் வந்து அப்படியே வந்து முட்டையை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வந்து வதக்கிக்கோங்க. அந்த மசாலா இருக்குது பார்த்தீங்களா, அந்த மசாலா அந்த முட்டையில் ஃபுல்லாக வந்து அப்ளை ஆகிற அளவுக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி பண்ணதுக்கு அப்புறமேலு நம்ம வந்து சாப்பாடை ஆட் பண்ணிக்கலாம். சாப்பாடை பொறுத்த வரைக்கும் அளவு வந்து உங்களுக்கு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. இந்த முட்டைக்கு மூணு முட்டைக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சாப்பாடை வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு ஆட் பண்ணிக்கோங்க. நார்மல் ரைஸும் ஆட் பண்ணிக்கலாம், நீங்கள் பாஸ்மதி ரைஸும் சேர்த்துக்கோங்க, சேர்த்துக்கலாம். நீங்கள் சாப்பாடை சேர்த்துட்டு இதே மாதிரி நல்லா வந்து கிளறி விட்டுட்டே இருங்க. நல்லா இந்த முட்டை சாதத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து அவிச்ச முட்டையை போட்டிருக்கோம். அதனால் வந்து கொஞ்சமாக வந்து பெப்பர் பொடி வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு பெப்பர் அதிகமாக தூக்கலாக தேவைப்படுறதுனா நீங்கள் எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்பூன் கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. இது வந்து லாஸ்ட்டாக பண்ணால் போதும். அதுக்கப்புறமேலு கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. இப்போ ஃபைனலாக நமக்கு வந்து முட்டை சாதம் ஃபுல்லாக ரெடி ஆகிடுச்சு நமக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா நார்மல் ஃப்ரைட் ரைஸ் மாதிரி இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நம்ம வந்து அவிச்ச முட்டை யூஸ் பண்ணி பண்ணியிருக்கோம். ஸ்கூலுக்கு போகிற பசங்களுக்கும் ஆஃபீஸ் போகிறவங்களுக்கும் இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக லஞ்ச் பாக்ஸ் வந்து ரெடி பண்ணி கொடுங்க. இந்த மாதிரி பண்ணி கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களே வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.